இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இது உண்மையாலேயே ஒரு உருப்படாத கூட்டணி தான். தமிழகத்தை தவிர்த்து மிச்ச எல்லா மாநிலங்களிலும் இந்த கூட்டணி பித்தல் பிடுங்கல தான் போயிட்டு இருக்கு. உண்மையாலேயே தமிழகத்துல மட்டும்தான் இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஒற்றுமையா இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படிதான் இந்த கூட்டணியை சமாளிக்கிறாருன்னு தெரியல. தமிழகத்துல திமுக இவ்வளவு பலமா இருக்கிறதுக்கான காரணமே அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கூட்டணி தான். அந்த கூட்டணியால மட்டும்தான் திமுக இவ்வளவு பலமா இருக்கு. யாராலையும் திமுகவை அசைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா சமீப காலமா யார் கண்ணு பட்டுதோன்னு தெரியல, திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட விரிசல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல மேஜரா ரோல் பிளே பண்றது விசிகா தான். விசிகாக்கு திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எப்போ வந்து சேர்ந்தாரோ அப்போத்திலிருந்து திமுகவிற்கு எதிரான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு மறைமுக காரணமாக திரு ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, விசிகாவும் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு, பல குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விசிகாவை காலி பண்றதுக்கு தான் திமுக ஆதவ் அர்ஜுனாவை விசிகாக்கு அனுப்பியிருக்காங்கன்னுட்டு. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தவெக இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சியை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத மாதிரி எல்லாம் பிளே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்முடைய தற்குறி ஊபிஸ்கள், ஒரு சில திமுக கொத்தடிமைகள், இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாக்கு பின்னாடி RSS இருக்கு, ஆதவ் அர்ஜுனாக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு, RSS பாஜக இவங்களுடைய கருத்துக்களை தான் ஆதவ் அர்ஜுனா இது மாதிரி பொதுவெளியில பேசுறாரு, திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்த பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த தற்குறிகள் எல்லாம் பேசிட்டு வருதுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்துட்டே இருக்கு. இதுல எது உண்மை அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஆனா ஒரு விஷயத்த நம்மளால ஷுவரா சொல்ல முடியும். அது என்னன்னா, திமுக கூட்டணிக்குள்ள இப்போ விரிசல் வர ஆரம்பிச்சிருக்கு, குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை மட்டும் நம்மளால ஷுவரா சொல்ல முடியும். Because last 3 டேஸா திமுக விசிகாக்கு எதிராக பண்ண விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். ஏன்னா அது எல்லாமே ஒரு பெரிய விஷயத்தை இண்டிகேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் 3 டேஸா நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது விசிகாவை வச்சு செய்யறதுல திமுக கண்ணும் கருத்துமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எங்களுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கன்னா நாங்க உங்களுக்கு இப்படிதான் செய்வோம், உங்களை நாங்க இப்படிதான் வச்சு செய்வோம், நாங்க உங்களை இப்படிதான் படாத பாடுபடுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்ற மாதிரி தான் இருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே. அண்ட் ஆல்சோ திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே இப்போ பயங்கரமா கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலா திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் இது எல்லாமே அவருடைய சொந்த சுய கருத்துக்கள் கிடையாது. கடந்த காலங்களில் திருமாவளவன் அவர்கள் பேசிய கருத்துக்களை தான் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ பேசிட்டு வராரு. இதை கூட புரிஞ்சுக்காம ஒரு சில விசிகா காரங்க என்ன பண்றாங்க, ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராகவே பேசுறாங்க. அப்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொன்னாரு, திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும், இந்த அதிகார பகிர்வு எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விசிகாக்கு ஃபேவரா தானே பேசுறாரு. ஆனா அதுக்கே விசிகால இருக்கக்கூடியவர்களே திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போதுதான் ஒரு சின்ன கன்ஃபியூஷனே வருது. இவங்கள விசிகா காரங்க தானே, ஏன் இப்போ திமுக ஆதரவா பேசுறாங்க? இத்தனைக்கும் விசிகாவுடைய பொதுச் செயலாளர் விசிகாவுடைய நன்மைக்காக தான் பேசுறாரு, அதுக்கு எதுக்கு இவங்க அவருக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது.
ஆனா உண்மையிலே புரியலங்க, விசிகால பதவியில இருக்கிறவங்க தான், ஆனா திமுக ஆதரவா பேசுறாங்க. திமுக எதிராக பேசின ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக விசிகால உட்கார்ந்துகிட்டு பேசிட்டு வராங்க. சரி வாங்க, இந்த விவகாரங்களை குறித்து தெளிவா ஆதாரத்தோட பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை கொஞ்சம் பாருங்க. விசிகா கொடி கம்பத்துக்கு அனுமதி மறுப்பு. மதுரையில் நாளை திருமாவளவன் கொடியேற்ற இருந்த விசிகா கொடி கம்பத்துக்கு அனுமதி மறுப்பு. வெளிச்சநத்தம் கிராமத்தில் ஏற்கனவே இருந்த 25 அடி உயர கொடிக்கம்பம் 45 உயர்த்தப்பட்டது. 20 அடிக்கு மேல் கொடிக்கம்பம் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்தது. இந்த செய்தி வந்த தேதி என்னன்னா 7/12/2024. இந்த மாசம் 7ஆம் தேதி இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. விசிகாவுடைய கொடிக்கம்பத்துக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த செய்தி வந்தது 7ஆம் தேதி. இந்த டேட்டை தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 8ஆம் தேதி வந்த செய்தியை காட்டுறேன் பாருங்க. மதுரையில விசிகா கொடிக்கம்பத்துக்கு அனுமதி. விசிகாவுடைய கொடிக்கம்பத்துக்கு 8ஆம் தேதி அனுமதி கொடுத்திருக்காங்க. மதுரை அருகே 45 அடியாக உயர்த்தப்பட்ட விசிகா கொடிக்கம்பத்துக்கு முதலில் மறுக்கப்பட்ட பின்னர் அனுமதி அளிப்பு. முன் அனுமதி பெறாமல் கொடிக்கம்பத்தின் உயரத்தை 45 அடியாக உயர்த்தியதால் மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்தது. வெளிச்சநத்தம் கிராமத்தில் 1996இல் 25 அடி உயர கொடிக்கம்பத்தில் திருமாவளவனால் கொடியேற்றப்பட்டது. 1996ல. ஓகேங்களா? அப்போ 25 அடி உயரமா இருந்த அந்த கொடிக்கம்பம் இப்போ 45 அடியாக உயர்த்தப்பட்டிருக்கு. அவங்க சரியான பர்மிஷன் வாங்கல அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அந்த கொடிக்கம்பத்துக்கான பர்மிஷன் தரல. 7ஆம் தேதி அந்த கொடிக்கம்பத்துக்கான பர்மிஷன் தரல, 8ஆம் தேதி பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. ஒரு நாள் கழிச்சு அந்த கொடிக்கம்பத்துக்கான பர்மிஷனை கொடுத்திருக்காங்க. இப்போ இன்னொரு நியூஸ் கார்டு காட்டுறேன். இது 2 நாள் கழிச்சு வந்த செய்தி. இது பாத்தீங்கன்னா இன்னும் செம ஜோக்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. விசிகா கொடிக்கம்ப விவகாரம், 3 பேர் பணியிடை நீக்கம். 3 பேரை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. 3 பேருமே அரசு அதிகாரிகள் தான். வெளிச்சநத்தம் கிராமத்தில் விசிகா கொடிக்கம்ப விவகாரத்தை முன்கூட்டியே கவனித்து நடவடிக்கை எடுக்க தவறியதாக வருவாய் ஆய்வாளர் அனிதா பணியிடை நீக்கம். கிராம நிர்வாக அலுவலர் பரமசிவம், கிராம உதவியாளர் பழனியாண்டி ஏற்கனவே சஸ்பெண்ட். கொடிக்கம்பத்தின் உயரத்தை உயர்த்துவது தொடர்பாக வெளிச்சநத்தத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்போ அந்த கொடிக்கம்பத்துக்கான பர்மிஷன் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. 7ஆம் தேதி அனுமதி கொடுக்கல, 8ஆம் தேதி அனுமதி கொடுத்திருக்காங்க. 10ஆம் தேதி யார் அனுமதி கொடுத்தாங்களோ அந்த அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. நடந்த இந்த ஹோல் சினாரியோ ஒழுங்கா ஃபாலோ பண்ண ஒரு விசிகா நிர்வாகி, விசிகா நிர்வாகியா இல்லைன்னா விசிகா ஆதரவாளராலா நமக்கு தெரியாது. ஆனா அவரு ஒரு சில முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. அவர் போட்ட ஒரு ட்வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்க.
முதலில் அனுமதி மறுப்பு, சிறிது நேரம் கழித்து கொடிக்கம்பத்துக்கு அனுமதி. அப்படி என்றால் அனுமதி வழங்குவதற்கு ப்ரொசீஜர் இருக்கும் பொழுது முதலில் அனுமதியும் மறுத்தது ஏன் என்ற கேள்வி எழும்புகிறது. எனவே அனுமதி வழங்க ப்ரொசீஜர் இருப்பதன் காரணமாகவே அனுமதி வழங்கப்பட்டு கொடியேற்றப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் அனுமதி ஏன் வழங்கினீர்கள் என்று 3 அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன? 3 அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்வதன் மூலம் தமிழ்நாடு முழுமைக்கும் விசிகா கொடிக்கம்பம் பராமரித்தால் எந்த விஏஓ ஆர்ஐ கிராம உதவியாளர் யாரும் அனுமதிக்க கூடாது என்று மறைமுக அச்சுறுத்தல் செய்கின்றதா தமிழக அரசு? வாழ்க பெரியார் மண் அப்படிங்கிற மாதிரி விசிகாக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ட்வீட்டா போட்டிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் அனுமதி கொடுத்திருக்காங்க, அப்புறம் அனுமதி தரல, அதுக்கப்புறமா அனுமதி கொடுத்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஏன் திமுக அரசு இது மாதிரிலாம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை, நியாயமான ஒரு கேள்வியை விசிகா காரர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதுக்கு திமுக காரங்க யாருமே சரியா பதில் சொல்லவே இல்லை. எப்பொழுதும் போல மழுப்பலா தான் பேசிட்டு வராங்க. இந்த நேரத்துல எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அது ஏன் விசிகாவுக்கு மட்டும் இந்த கொடி பிரச்சனை இருக்குன்னு எனக்கு உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் இந்த கொடிக்கம்ப பிரச்சனை அப்படிங்கிறது விசிகாவை நோக்கி மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இடத்துல கொடிக்கம்பம் நடுறதுக்கு அனுமதி தரல. அப்போ போலீஸ்காரங்களுக்கும் விசிகா நிர்வாகிகளுக்கும் பயங்கரமா கைகலப்பு மாதிரிலாம் ஆச்சு. அப்போ தமிழக காவல்துறை விசிகா காரங்களை ஓட ஓட அடிச்சாங்க. அவங்க அந்த கொடிக்கம்பத்தை தூக்கிட்டு ஓடுனாங்க. அந்த வீடியோலாம் கூட இப்ப கூட உங்களுக்கு சோசியல் மீடியால கிடைக்கும், இல்லைன்னா யூடியூப்ல கூட தேடுங்க, உங்களால அந்த வீடியோவை பார்க்க முடியும். அந்த நேரத்துல எல்லாம் நம்முடைய வன்னியரசு இருக்கார் இல்லையா, அவரு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக எதிராக பேசல, ஆனா காவல்துறைக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. காவல்துறையை தான் பயங்கரமா சாடி பேசியிருந்தாரே தவிர திமுக எதிராக திரு வன்னியரசு அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது பாஜக அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? கண்டிப்பா சும்மா இருக்காது. பாஜக சார்பாக போட்ட ஒரு பதிவை காட்டுறேன் பாருங்க. உடைகிறதா திமுக கூட்டணி? ஒரு பக்கம் விசிகாவுடைய தலைவர் அவர் கொடியேற்றின ஒரு செய்தி, அதுக்கப்புறமா அந்த வருவாய் ஆய்வாளர்கள் சஸ்பெண்ட் பண்ணாங்களே அந்த ஒரு செய்தி, அந்த ரெண்டு நியூஸ் கார்டையும் போட்டுட்டு திருமாவளவனை கொடியேற்ற அனுமதித்த 2 அரசு அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்த திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டாங்க பாஜக. இத மாதிரிலாம் ஒரு பக்கம் திமுகவிற்கும் விசிகாவிற்கும் சண்டை போயிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. நான் யார் தெரியுமா, நான் யார் கூட எல்லாம் வேலை பார்த்திருக்கேன்னு தெரியுமா, நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா, என்கிட்ட இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்னென்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தற்பெருமை பேசுற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அது பெருசா வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த 2021 சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுடைய வெற்றிக்காக பிரசாந்த் கிஷோர் பாண்டே இருக்கார் இல்லையா, அவர் கூட சேர்ந்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வேலை பார்த்திருக்காரு. அதெல்லாம் பத்தி தான் அவர் சொல்லியிருந்தாரு. 2021 தேர்தலில் திமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பாராம வேலை பார்த்தவர் தான் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அதுக்கப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் விசிகாலே அவர் வந்து சேர்ந்திருக்காரு. விசிகால சேர்ந்த ஒரு சில தினங்கள்ல அவருக்கு துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பெரிய பதவியை கொடுத்திருக்காங்க. கொடுத்தாங்களா இல்ல இவரா வாங்கினாரா அப்படின்றலாம் நமக்கு தெரியாது.
அதுக்கப்புறமா பல கோடி செலவு செஞ்சு ஒரு மிகப்பெரிய மாநாடையும் அவர் நடத்தி காட்டியிருக்காரு. அந்த மாநாடை 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடத்தியிருப்பாங்க. அது குறித்துலாம் நாம ஏற்கனவே பார்த்திருப்போம். இத மாதிரி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகா கட்சிக்காக பயங்கரமா உழைக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கணும், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவருக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரு திருமாவளவன் அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தல்ல எங்களுக்கு 4 தொகுதி வேணும், அட்லீஸ்ட் 3 தொகுதியாச்சும் வேணும், 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதி வேணும்னு கேட்டிருந்தாரு. அந்த பொது தொகுதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு பொது தொகுதி வேற யாருக்கும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனாவுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திமுக கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் திமுக பொது தொகுதி கொடுக்கவே இல்லை. உங்களுக்கு எப்பொழுதும் போல 2 தனி தொகுதி தான் கொடுப்போம், அந்த 2 சீட்டு மட்டும் தான் கொடுப்போம்னு சொல்லி கடைசியா 2 சீட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முடியிற வரைக்கும், அந்த ரிசல்ட் வர வரைக்கும் அமைதியா இருந்துட்டு அதுக்கு அப்புறமா விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்களில் பேசின கருத்துக்கள்லாம் பேசி தமிழக அரசியல் களத்துல முக்கியமா திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு ஏற்படுத்துற விதமா, குழப்பம் ஏற்படுத்துற விதமா திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொடர்ந்து இப்போ வரைக்கும் பேசிட்டு வராரு. அந்த நேரத்துல விசிகா கேட்டா அந்த ஒரு பொது தொகுதியை கொடுத்திருந்தாங்கன்னா இப்போ இந்த அளவு பிரச்சனை வந்திருக்காது. பட் அந்த நேரத்துல ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுப்போம், அதுவும் தனி தொகுதி தான் கொடுப்போம் சொல்லி 2 சீட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் விசிகா இந்த ஒரு பிரச்சனையில மாட்டி முழிக்கிறாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க திமுக கூட்டணி பெரிய அளவுல வின் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய அரசியலே பண்ண ஆரம்பிச்சாரு. அதோடைய எக்ஸ்ட்ரீம் தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் எல்லாமே. ரைட்டு, இப்போ இந்த அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின ஒரு முக்கியமான போர்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
2026 தேர்தலுக்கான பணிகள் 2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும்.
அப்புறம் ஏன் திமுக வெற்றிக்காக 2021 இவர் வேலை பார்த்தாருன்னு தெரியல. ஏன் அப்போல்லாம் இவருக்கு தெரியாதா வாரிசு அரசியல் மன்னராட்சி அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு அப்போல்லாம் தெரியாதா அப்படிங்கிற கேள்வியை நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. இது ஏதோ ஆதவ அர்ஜுனாவுடைய சொந்த கருத்து, சுய கருத்து அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இவர் இது மாதிரி பேசினதுனாலேயே நிறைய விசிகாக்காரங்களே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. உண்மை என்னன்னா இது எதுவுமே அவருடைய சொந்த சுய கருத்துக்கள் கிடையாது. 2016 அந்த தேர்தல் டைம்ல பாத்தீங்கன்னா திருமாவளவர்கள் பேசின கருத்துக்கள் தான் இது எல்லாமே. திருமாவளவர்கள் அந்த காலகட்டத்துல பேசின கருத்துக்களை தான் ஆதவ் அர்ஜுனா இப்ப பேசிட்டு வராரு. திருமாவளவர்கள் பேசின அந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
தமிழ்நாட்டில் வந்து 1952லேருந்து இன்றைக்கி 2015 வரையிலும் 2016 வரையிலும் மூன்றே கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த ஒரு கட்சி ஆட்சி முறைங்கிறது தனிநபர் ஆட்சி முறைன்னே சொல்லலாம். தனிநபர் ஆட்சி முறைங்கிறது மன்னர் ஆட்சி முறை தான்.
நீங்க காங்கிரஸையும் கூட சேர்த்து தான் சொல்கிறீர்களா இதுல?
ஆமாம் ஆமாம்.
பாத்தீங்களா, நம்முடைய திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்களா இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதாவது அவர் மன்னராட்சி அப்படின்னு சொல்றது எதை அப்படின்னா, ஒரு கட்சி டிசைட் பண்ற விஷயம் தான் இங்க எல்லாமே நடக்குது. இப்போ கேபினெட்ல பாத்தீங்கன்னா திமுக இப்போ ஆட்சியில இருக்கு, திமுகவுடைய அமைச்சர்கள் தான் எல்லாருமே கேபினெட்ல இருப்பாங்க. பட் திமுக ஆட்சிக்கு வந்தது திமுகவால மட்டும் கிடையாது, எப்பவுமே திமுக கூட்டணி மூலமா தான் ஆட்சிக்கே வருவாங்க. இது மாதிரி கூட்டணி கட்சிகள் மூலமா ஆட்சிக்கு வந்துட்டு கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பகிர்வு அப்படிங்கறத அவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த அதிகார பகிர்வு இல்லாம ஒரு கட்சி அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் நடக்குது இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்களோ அது மட்டும் தான் செயல்படுத்த முடியும் இல்லையா? அதை தான் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் மன்னராட்சி சொல்றாரு. அவருடைய அந்த ஒரு கருத்தை தான் இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மன்னராட்சி முறையை நாம ஒழிக்கணும், மன்னராட்சியை மறுபடியும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, பிறப்பால் ஒருவர் முதல்வர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிட்டு வர்றாரு. அதிகார பகிர்வு அப்படிங்கிற கருத்து இருக்கு இல்லையா, அது ஆதவ் அர்ஜுனா அவருடைய கருத்து கிடையாது, திருமாவளவன் அவர்கள் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு வர கருத்து தான். இதை மாதிரிலாம் இவர் பேசினதுனாலதான் இப்ப விசிகாவை பெருசா யாரும் மதிக்கவே மாட்டேன்றாங்க, மரியாதையே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறினதுனால நிறைய சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா தான், ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் விசிகா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. What ever என்ன நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு நம்ம போயிடணும். பார்ப்போம் இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த சண்டைகள் எல்லாமே கண்டினியூ ஆகுமா, இல்லைன்னா 2026 தேர்தல் நேரத்துல இதெல்லாமே சரி செய்யப்படுமா, விசிகா திமுக இணைந்தே டிராவல் பண்ணுவாங்களா, இல்ல 2026 தேர்தல்ல விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து வேற ஏதாச்சும் கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. ஆராய்ச்சி ஊக்கத்தொகை வழங்குவதில் இனி இடஒதுக்கீடு. ஆராய்ச்சி ஊக்கத்தொகையிலும் இப்ப இடஒதுக்கீடா? ஆராய்ச்சி ஊக்கத்தொகை வழங்குவதிலும் இனி இடஒதுக்கீடு பின்பற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை மூலம் கல்வி இன்னும் மேம்படும். சென்னையில் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேச்சு.
நல்லது, கொண்டு வாங்க. எல்லா இடத்துலயுமே இடஒதுக்கீடுகளை கொண்டு வாங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், பிற மத மக்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி என்ற பேனர் மதுரவாயில் ஏரிக்கரை பகுதியில் வைக்கப்பட்டிருந்தது. தகவல் இருந்த இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மூலம் உடனடியாக காவல்துறைக்கு புகார் அளிக்கப்பட்டு அந்த இடத்தில் இருந்த பேனர் அகற்றப்பட்டது. இதே மாதிரி ஹிந்து மதத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு பேனரை போட்டு அடிச்சாங்கன்னா சும்மா இருப்பீங்களா? இஸ்லாமிய மக்கள் அமைதியா இருப்பாங்களா? எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை? அதுவும் பாருங்க, டிஎன்டிஜே தான் இந்த ஒரு விஷயத்த பண்றாங்க. ஏன் டிஎன்டிஜே வந்து ஒரு இஸ்லாமிய இயக்கம், அரசியல் இயக்கமா இருக்காங்க. அரசியல் இயக்கத்துல இருந்துகிட்டு இத மாதிரி பண்றது நியாயமா? நியாயமா? அடுத்ததாக பாஜக போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்க. மம்தா பானர்ஜி அரசு மேற்கு வங்காளத்தில் எதிர்காலத்தை முற்றிலும் சீர்குலைக்கிறது. திமுக தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆட்சி செய்தால் தமிழகம் இதே போல் மீள முடியாத பாதிப்புகளை சந்திக்கும். மம்தா பானர்ஜி அரசு மேற்கு வங்காளத்தின் எதிர்காலத்தை முற்றிலும் சீர்குலைக்கிறது. 2019 முதல் 2024 வரை 2227 நிறுவனங்கள் மேற்கு வங்காளத்தை விட்டு வெளியேறியுள்ளன. இதில் 39 மிகப்பெரிய நிறுவனங்களும் அடங்கும். இந்தி கூட்டணி ஆட்சி செய்கிற அனைத்து மாநிலங்களின் நிலையும் இதுவே. திமுக தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆட்சி செய்தால் தமிழகம் இதே போல் மீள முடியாத பாதிப்புகளை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. பாரதியார் படைப்புகளின் தொகுப்பை வெளியிட்டார் பிரதமர். பாரதியாரின் 143வது பிறந்த நாளையொட்டி அவரது படைப்புகளின் தொகுப்பை வெளியிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. பாரதியார் எழுத்துக்களின் பதிப்புகள், விளக்கங்கள், ஆவணங்கள் உள்ளிட்டவை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. பிரதமர் மோடி அவர்கள் பாரதியாருடைய பிறந்த நாளுக்காக ஸ்பெஷலா இது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. அவரே நேரடியா அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து பாரதியாருடைய பதிப்புகளை வெளியிட்டிருக்காரு. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.